குன்னம் ஊராட்சியில் பல ஆண்டுகளாக மாசடைந்து காணப்படும் அம்மன் கோவில் குளம் துர்நாற்றத்தால் அவதிப்படும் மக்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியம் குன்னம் ஊராட்சியில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இங்கு சுங்குவார் சத்திரம் வாலாஜாபாத் சாலையை ஒட்டி 3 ஏக்கர் பரப்பளவில் அம்மன் கோவில் குளம் உள்ளது. இந்த குளத்தை கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதி மக்கள் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் நாளடைவில் குளம் பராமரிப்பு இல்லாத காரணங்களால் தற்பொழுது மாசடைந்து உள்ளது. குளம் முழுவதும் பாசி, ஆகாய தாமரைகள் படர்ந்தும் காணப்படுகின்றன. அதேபோல் குளத்தில் குப்பை கழிவுகள் கொட்டப்படுவதுடன் அங்குள்ள குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரும் நேரடியாக குளத்தில் கலந்து நாளுக்கு நாள் மாசடைந்து குளம் கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. குளம் சீரமைப்பது குறித்து அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு மனு கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என புகார் தெரிவிக்கின்றனர். எனவே குளத்தை சீரமைக்க வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இது குறித்து ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்கவேலிடம் கேட்டதற்கு குளத்தை ஆய்வு செய்து புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்.